வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் அதிக சம்பளம் வாங்கும் டாப் 10 நடிகர்களை பற்றி பார்க்கலாம். இந்திய அளவில் அதாவது எல்லா மொழிகளையும் எடுத்துக்கிறோம். ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, கன்னடம் எல்லா மொழிகள்லையும் இந்திய மொழிகள் எடுத்து அதில் டாப் 10 வாங்குகிற நடிகர்கள் யாருங்கிறத பார்க்கலாம். மொத்தத்தில் அதாவது ஒரு படத்தோட பட்ஜெட் அப்படின்னு எடுத்துட்டாலே அதில் பட்ஜெட்டில் மெயின் பங்கு மேக்ஸிமம் வந்து நடிகர்களோட சேலரி தான் போயிடுது. அதுக்கப்புறம் தான் மற்ற பட்ஜெட்டில் உள்ள மற்ற செலவுகள்லாம். ஆரம்பத்தில் ஆயிரங்கள், அப்புறம் லட்சங்கள், அப்புறம் கோடிகளில் இருந்த சம்பளம் இன்றைக்கி 100 கோடி, 150 கோடி, 200 கோடிங்கிற அளவுக்கு வசந்துட்டு எப்போவுமே நடிகர்களுடைய சேலரியை பற்றி தெரிஞ்சுக்கிற மக்கள் ஆர்வமாக இருப்பாங்க. இது வந்து மீடியா மற்றும் ஃபோர்ப்ஸ் மேகசின் மற்றும் வேறு சில மேகசின்ஸ்லேருந்து எடுக்கப்பட்ட செய்திகளிலிருந்து துவக்கப்பட்டது. டாப் 10ல் 10வது இடத்துல இருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தல அஜித். இவரோட சேலரி 105 கோடி. பல வெற்றி படங்களை கொடுத்துருக்கிறாரு.
சீண்டுனா சிரிப்பவன் சுயவழி.
9வது இடத்துல பாலிவுட் ஹீரோ அக்ஷய் குமார். இவர் நிறைய படங்கள், ஹிந்தி படங்கள் நடித்திருக்கிறாரு. தமிழில் கூட 2.0 நடிச்சிருந்தார். அது போக நிறைய விளம்பரங்களில் நடித்திருக்கிறாரு. 8வது இடத்துல டோலிவுட் ஸ்டார் அல்லு அர்ஜுன். இவரோட சேலரி 120 கோடி. பல வெற்றி படங்களை கொடுத்தாரு. அதுவும் புஷ்பா அவரை பெரிய இடத்துல கொண்டு போய் நிப்பாட்டிட்டு. 7வது இடத்துல நம்ம உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள். விக்ரம் வெற்றிக்கு அப்புறம் அவரோட மார்க்கெட் எங்கேயோ போயிட்டு அவரோட சேலரி 150 கோடி.
இந்தியனுக்கு சாவே கிடையாது. வணக்கம் இந்தியா.
அடுத்து 6வது இடத்துல பாலிவுட் ஸ்டார் சல்மான் கான். இவரோட சேலரி 160 கோடி. இவர் நிறைய வெற்றி படங்களை கொடுத்துருக்கிறாரு. அடுத்து 5வது இடத்தில் அடுத்த பாலிவுட் ஸ்டார் அமீர் கான். இவரோட சேலரி 175 கோடி. இவர் கமர்ஷியல் படங்கள் மட்டுமில்லாத தரமான படங்களை கொடுக்கக்கூடியவர்.
मन में कोई मलाल रह गया हो तो एक बार और कोशिश कर ले।
அடுத்து 4வது இடத்துல டோலிவுட் ஹீரோ பிரபாஸ். அவரோட சேலரி 190 கோடி. பாகுபலி படத்துக்கு அப்புறம் அவரோட மார்க்கெட் உச்சந்தொட்டிருக்கு. பாகுபலிக்கு அப்புறம் அவரோட படங்கள் ஓடலைன்னா கூட அவரோட மார்க்கெட் இறங்கவே இல்லை. அவர் 4வது இடத்துல இருக்கிறார்.
அடுத்து மூன்றாவது இடத்துல நம்ம தளபதி விஜய். அவரோட படங்கள் லியோ, வாரிசு, பீஸ்ட்டு போன்ற படங்கள் கலவையான விமர்சனங்கள் பெற்றிருந்தால் கூட வசூல் ரீதியாக பெரிய அளவில் சக்ஸஸ் ஆன படங்கள் தான். அவரோட சேல்ரி 200 கோடி. இந்த அளவுக்கும் அவருக்கு தனி மார்க்கெட் இருக்குது. அதனால் அவர் இந்திய அளவில் மூணாவது இடத்துல இருக்கிறாரு.
சாமி முன்னாடி மட்டும்தான் சாந்தமா பேசுவேன்.
அடுத்து இரண்டாவது இடத்துல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அவரோட சேல்ரி 210 கோடி. அவரோட படம் அண்ணாத்த ஃபெயிலியர் ஆனால் கூட ஜெயிலர் பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகி 600 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சது. அதனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்திய அளவில் இரண்டாவது இடத்துல இருக்கார். முதல் இடத்துல பாலிவுட் பாட்ஷான்னு அழைக்கப்படுற ஷாருக்கான். இவரோட சேலரி 250 கோடி. இவர் தான் முதல் இடத்துல இருக்கார் இந்திய அளவில் உள்ள சேலரியில். ஏன்னா இவரோட படங்கள் ஜவான், பதான் எல்லாமே வந்து 1000 கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ண படங்கள். அதனால் அவர் நம்பர் 1ல் இருக்கிறாரு.
मजाक ये नहीं सर, मजाक ये बंदूक।
இதுபோல் சுவையான சினிமா தகவல்களுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.